குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். உலக மோட்டார் சாம்பியன்ஷிப்பில் குவைத் முதலிடம், இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து 14 திருட்டு வழக்கில் ஒருவர் அதிரடி கைது. அடுத்து குவைத் ஜஹராவில் இளைஞர்களுக்கு இடையே நடந்த பயங்கர மோதல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, போலந்தில் நடைபெற்ற உலக மோட்டார் சாம்பியன்ஷிப்பில் இரண்டாவது சுற்றில் குவைத் மரைன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியைச் சேர்ந்த பந்தய வீரர் ரமலான் முதல் இடத்தை பிடித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் ஃபர்வானியா காவல்துறை அதிகாரிகள் குவைத் குடிமகன் அணியும் உடைகள் மற்றும் சன்கிளாஸ் அணிந்து மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்களில் பொருட்களை திருடி சென்ற நபரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அந்த நபர் மேல் 14 திருட்டு வழக்கு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கி வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபரை ஹவலி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் தலைநகர் முபாரக்கியா சந்தையில் உள்ள இறைச்சி கடைகளில் அதிகாரிகள் ஆய்வு செய்ய போது சட்டங்களை மீறிய 5 இறைச்சி கடைகள் சீல் வைத்து மூடியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் தலைநகர் வங்கி வளாகத்திற்கு அருகில் உள்ள கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயை குவைத் தீ அணைக்கும் வீரர்கள் போராடி அணைத்தனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஜஹராவில் உள்ள நசீமில் இரு இளைஞர்கள் குழுக்களிடையே சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டையில் இரு தரப்பிற்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சைக்காக ஜஹரா மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் மருத்துவமனையிலும் இந்த சண்டை தொடர்ந்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சிரியாவில் ISIS உடன் இணைந்து போரிட்டதற்காக குவைத் குடிமகனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து குவைத் கீழ் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மேல் முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஹஸ்மா கிளப் வாகனம் நிறுத்தும் இடத்தில் ஏற்பட்ட தீ உணவு வாகனத்தில் தொடங்கி பல வாகனங்களுக்கும் பரவியது. உணவு வாகனத்தில் இருந்த கேஸ் சிலிண்டர் தீ பிடித்ததால் அருகில் இருந்த கார்களுக்கும் தீ பற்றி எரிய தொடங்கியது. இந்த தீ விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. பின்னர் இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நண்பர்களே, விமான டிக்கெட் மிக மிக குறைந்த விலையில் எடுக்க மற்றும் விமான டிக்கெட் விலையை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Kuwait தமிழன் டிராவல்ஸ் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.